நொன்னன் சீமானுக்கு பல புனித பட்டங்கள் இருக்குது. ஏன்டா இந்த டேஸுக்கு எந்த டேஸோட புனித பட்டங்கள்லாம் கொடுத்தாங்கன்றீங்களா? உண்மைதான், இந்த டேஸுக்கு எந்த டேஸும் புனித பட்டங்கள் மட்டும் இல்லை, புளியாங்கொட்டை கூட தரமாட்டான் தான், உண்மைதான். ஆனா நொன்ன அவரு அவருக்கே கொடுத்துக்கிட்ட புனித பட்டங்கள்ங்கிறத ஓராயிரத்துக்கு மேல இருக்குது தானே. ஊழல் ஒழிப்பு போராளி, மது ஒழிப்பு போராளி, பெண்ணுரிமை போராளி, சாதி ஒழிப்பு போராளி, தமிழ் தேசிய போராளி, ஈழ தேசிய போராளி, இந்திய தேசிய எதிர்ப்பு போராளின்னு நொன்னனின் புனித பட்டங்களுக்கு பஞ்சமா என்ன? ஆனா இன்னைக்கு தேதிக்கு ஆல்மோஸ்ட் நொன்னனின் அத்தனை புனித பட்டங்களும் நாரி போச்சுதான், நமுத்து போச்சுதான். ஏயாயோ, கட்சியில இத்தனை பெண்கள் இருக்கும்போது உனக்கு போயும் போயும் அந்த மூஞ்சி தானா கிடைச்சதுன்னு என் மனைவி என்கிட்டயே சொன்னாங்கன்னு நொன்னம் பல்ல இழிச்சுக்கிட்டு தன் மனைவியை பக்கத்துல வச்சுக்கிட்டு பப்ளிக்கா பப்பர பேர்னு பிரஸ் மீட்ல பேசும்போதும் சரி, காளி அம்மாவை பிசுறு மசுறு உசுறுன்னு நொன்ன உருட்டும் போதும் சரி, இந்த ஆடியோக்கெல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண் ஃபாலோயர்ஸே கூடி இருக்கிறாங்க. கல்லுக்குள்ளேயும் ஈரமா சீமானுக்குள்ளேயும் ரொமான்ஸ் இருக்குதான்னு பெண்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு என் பின்னாடி அதிகமா வர ஆரம்பிச்சது இந்த ஆடியோக்கெல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான். நித்திய சுத்தி இருக்கிற பெண்கள்லாம் ஃபிகர்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண்கள் கூட்டமே கூடி இருக்குதுன்னு நொன்ன நொட்டு உருட்டுன உருட்டும் சரி, இதுக்கப்புறமா நொன்னனின் பெண்ணுரிமை போராளிங்கிற அந்த இமேஜ் அத்தோட மண்ணோட மண்ணா போயிருச்சு. அதே மாதிரி தான் சாதி ஒழிப்பு போராளிங்கிற அந்த புனித பட்டமும், அதாவது நொன்னன் போற பக்கமெல்லாம் முதல்ல வந்தவன் முதலியாரு, செகண்டா வந்தவன் செட்டியாருன்னு வாய்க்கு வந்ததையெல்லாம் சாதி பெருமைகள் பீத்த பெருமைகள்னு சொல்லி சுத்தி இருக்கிறவங்களையெல்லாம் உசுப்பேத்தி விட அவ்வளவுதான், இது தேராது போலையேன்னு நொன்னனுடைய பல அப்பாவி தம்பிகளை முடிவுக்கு வந்துட்டானுங்க. தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல சாதி பெருமை பேசுறதுதானா உங்களோட அரசியல்? இந்த எச்ச பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாலு பேர்த்துக்கிட்ட வாங்கி குடிக்கலாமா என்ன சீமான்னு அப்படின்னு அப்பாவி தம்பிகளை ஒரு மாதிரி அண்ணனை பல்லுக்க காய்ச்சி இழுத்து விட்டுட்டாங்க. ஸோ சாதி ஒழிப்பு போராளிங்கிற அந்த இமேஜுக்கு அப்பாவி தம்பிகளை கிட்டத்தட்ட சமாதியை கட்டிட்டாங்க. அதுதான் இந்த மது ஒழிப்பு போராளிங்கிற அந்த இமேஜுக்கும் கல்லை குடிச்சிட்டு காலேஜுக்கு போறது, கல்லுண்ணாமையை எழுதிட்டாருங்கிறதுக்காகவே திருவள்ளுவரையே பைத்தியக்கார பையங்கிறத, அதே மாதிரி அந்த பக்கம் நொன்னனின் தம்பிகள்லாம் Remy Martin VAT sixty nine வகையரா வெளிநாட்டு உயர்தர உற்சாகங்களா பார்த்து நொன்னனுக்கு பரிசளிக்கிறத, இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் ஒரு மாதிரி மது ஒழிப்பு போராளிங்கிறத ஒரு மாதிரி மானங்கெட்டு போச்சுன்னே வைங்களேன். இதுல இந்த மது ஒழிப்பு போராளிங்கிற அந்த வார்த்தையை கேட்கும் போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. அதாவது சமீபத்தில் இந்த லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்தது, நீங்களும் பார்த்துருப்பீங்க, செமத்தியான என்டர்டெய்னர் அது. அதுல ஹீரோ தினேஷோட கடைசி வரைக்கும் வர்ற மாதிரி நக்கலைட்ஸ் ஜென்சன் திவாகர் வருவாரு. செமத்தியான கேரக்டர் அது. படம் முழுக்கவே ஒரு முழு குடிகாரனா எந்நேரம் போதையில் இருக்கிற ஒரு குடிகாரனா வருவாரு. அவருக்கு வேலை என்னன்னா அந்த பக்கம் ஹீரோ தினேஷ் மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்கும்போது இந்த சைடில் ஆடியன்ஸ் சைடில் நின்றுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களை எல்லாம் வம்பு இழுக்கிறது, செமத்தியான கவுண்டர்களை கொடுக்கறது, அப்படி ஒரு மாதிரி அந்த இடத்தையே கலகலப்பா ஜாலியாக வச்சிருக்கிறது தான் அவரோட ரோலு. அந்த ரோல் செமத்தியா இருக்கும்னு வைங்க. அதுல ஒரு சீன்ல அன்னைக்குன்னு பார்த்து வரமாட்டாரு யாரு, நம்ம ஜென்சன் திவாகர. அப்போ அங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் டென்ஷன் ஆயிருவாங்க, என்டர்டைன்மெண்ட் மிஸ் ஆகுதேன்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் பரிதவிக்க. அப்போ அந்த கூட்டத்துல இருக்கிற அந்த படத்தோட இன்னொரு காமெடியனான பாலசரவணன் கேட்பாரு, எங்கடா அவன், யாரை கேக்குறீங்க? அட ஒரு மது ஒழிப்பு போராளி ஒருத்தர் இருப்பானே அவன் எங்கடாம் பாரு. அப்படியே அந்த ஜென்சன் திவாகரை பார்க்கும்போது அந்த மது ஒழிப்பு போராளிங்கிற வார்த்தையை கேட்கும்போது எனக்கு எக்ஸாக்டா நொன்னன் சீமான் தான் ஞாபகத்துக்கு வந்தாரு. ஏன்னா மத்தியானத்திலேயே பட்ட பகல்லையே ஃபுல்லா ஏத்திக்கிட்டு பப்ளிக்கா பப்பர பேன்னு பிரஸ் மீட்டை வச்சு அங்க வந்து மது ஒழிப்பு பேச நொன்னன் சீமானை தவிர வேற யாரால முடியுங்கிறான். சோ நொன்னனின் அனைத்து போராளி பட்டங்களும் நாரி போனாலும் அந்த ஊழல் ஒழிப்பு போராளின்னு ஒரு இமேஜ் இருக்குது பாத்தீங்களா நொன்னனுக்கு, அது இன்னும் ஓரளவுக்கு தம்பிகள் மத்தியில எடுபட தான் செய்யுது. ஆக்சுவலா அதையும் அந்த பக்கம் நம்ம ஆளுங்க கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யாரா சொன்னா உங்க நொன்ன ஒண்ணும் இல்லாத உத்தம புத்திரன்னு, உங்க நொன்னன் தாண்டா இருக்கிறதுலயே பெரிய ஊழல்வாதி. கொடைக்கானல்ல அவருக்கு எக்ஸ் எஸ்டேட் இருக்குது, மதுரையில கமர்ஷியல் பில்டிங் இருக்குது, இப்ப அவர் குடியிருக்கிற வீடு கூட அந்த ரெண்டரை லட்ச ரூபா பங்களா வீடு சொல்றாங்கல்ல, அது உடைய அது கூட அது வாடகை வீடு கிடையாது, அது அவருடைய சொந்த வீடு தான். இதெல்லாம் எங்கிருந்துடா வந்தது, எல்லாம் திரள்நிதி ஆட்டையை போட்டதாண்டான்னு நம்ம ஆளுங்க பல பேர் பல ஆதாரங்களோட பல தடவை சொன்னாலும் அப்பாவி தம்பிகள் இன்னும் நொன்னனை அந்த ஊழல் எதிர்ப்பு விஷயத்துல ஒரு மாதிரி திடமா நம்ப தான் செய்யறாங்க. ஏன்னா நொன்னை இன்னைக்கு வரைக்கும் எந்த அரசியல் அதிகாரத்திலையும் இருந்தது இல்ல இருந்தது இல்ல இல்ல. சோ அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் நொன்னை கரைபடாத கைகளுக்கு சொந்தக்காரர்னு இன்னமும் ஒரு மாதிரி திடமா நம்பிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. இப்ப நடந்திருக்கிற அந்த சம்பவங்கிறது அதுக்கே வேட்டு வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம். ஒரு முன்னாள் தம்பி ஒரு வீடியோ இறக்கி விட்டுருக்கிறாரு, சீமான் முந்நூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாரு, கட்சி திரள் நிதியை ஒரு மாதிரி முந்நூறு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கிறாரு அப்படின்னு வேங்கை பிரபாகரன் ஒரு முன்னாள் நாம் தமிழர் கட்சியோட மாவட்ட செயலாளர் ஒருத்தர் ஒரு வீடியோவை இறக்கி விட்டுருக்கிறாரு.
உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி அதில் வந்து அலுவலகம் இருக்குது ராவணன்குடியில் சென்னையில். நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே இன்றைக்கி திமுக அலுவலகம் இருக்குன்னா அது பொதுவில் தான் இருக்கும், கட்சி பேரில் தான் இருக்கும். அதே மாதிரி அதிமுக அலுவலகமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி இருக்க பாரதிய ஜனதா அலுவலகமாக இருந்தாலும் சரி, மதிமுக அலுவலகமாக இருந்தாலும் சரி, தாயகமாக இருந்தாலும் சரி, எல்லாமே கட்சியோட பேரில் தான் இருக்கும். ஆனால் இங்கே மாத்திரம் அவர் அண்ணன் பாக்யராஜ் அண்ணன் பேரில் இருக்குது. எப்படி அந்த கட்சியோட அலுவலகத்துக்கு வாடகை கட்ட முடியல, அது ஏலத்துக்கு போக போகுது, அதனால் அவங்க அந்த ஓனர் வந்து விற்க போகிறாரு, அதனால் நம்மளே வாங்கணும், ஏன்னா அதுதான் எல்லாத்துக்குமே தெரியும், அதனால் எப்படியா வாங்கிடணும்னு சொல்லி எல்லா நாட்டில் இருக்க உறவுகள்கிட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லி அவ அங்கே உள்ளதுகளை போல் கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷமாகவே வசூல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அங்கே உள்ள உறவுகளோட சொன்னாங்க, என்ன இவ்வளோ நாளாக நாங்கள் எவ்வளவோ அனுப்பிட்டோம், இன்னுமா அந்த இது வரலை, எத்தனை அப்படி எத்தனை கோடி தான் இருக்க போகுதுன்னு என்னை கேட்டால் அந்த அது வாங்கினது வந்து ரெண்டு கோடி, அந்த ஏலத்தில் எடுத்தது வந்து ரெண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு தான் அந்த அந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அதோட மதிப்பு ஒரு அஞ்சு கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னைய கேட்டால் அந்த அலுவலகத்துக்குன்னு வசூல் பண்ணது கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே இருக்கும். பணம் பத்தால பணம் பத்தால எவ்வளோ அப்போ மொத்தம் வாங்கினது நான் கூட ஒரு பத்து கோடி இருபது கோடி வாங்கியிருப்பேன்னு பார்த்தா இன்றைக்கி எல்லாம் தெரியும் போது பார்க்கும்போது அது ரெண்டு கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் தானே. மூணு கோடியை வச்சுக்கோங்க. மூணு கோடிக்கு ஒரு முப்பது கோடி வசூல் பண்ணுங்க. இந்த முந்நூறு கோடி வசூல் பண்ணுவீங்க. எவ்வளோ நாள் வசூல் அது வசூல் பண்ணி அண்ணே பாக்கியராஜ் பேரில் எப்படி வாங்கி போட்டிருக்கீங்க? அது பொது பொதுவான ஒரு கட்சி பேரில் தானே இருக்கணும். இதென்ன இந்திய
நொன்ன மாற்று அரசியல் மாற்று அரசியல்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை முக்கிறார்ல, இந்த வெங்காயம் தான் அந்த மாற்று அரசியல். மற்ற கட்சியுடைய கட்சி ஆபீஸுகள்லாம் அந்த கட்சி பேர்ல இருந்தா நொன்னனுடைய கட்சி ஆபீஸ் மட்டும் யார் யார் பேர்லயோ இருக்கும், வர்றவன் போறவன் பேர்லயெல்லாம் இருக்கும். அதுக்கு அதற்கு பெயர் தான் மாற்று அரசியல். புரியுதாடா ஆம குஞ்சுகளா? புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் கட்சி நிதியை திரட்டி கட்சி ஆபீஸ் கட்டி அதை கட்சி பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணா, நொன்னை மட்டும் திரள் நிதியை திரட்டி அவருக்கு பிரியப்பட்டவங்க பேர்ல எல்லாம் அந்த ஆபீஸை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாரு. இதுதான் உங்க நொன்ன சொல்ற அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம், அமைப்பு மாற்றம், புனிதமான மாற்றம், புண்ணாக்கான மாற்றம், மயிரான மாற்றம், எல்லா மாற்றம் மயிரும் இதுதான். அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இப்போ இவர் சொல்ற அந்த நம்பர்ல வேணும்னா நமக்கு முரண்பாடு இருக்கலாம். அது நூறு கோடியா, முந்நூறு கோடியா, ஐம்பது கோடியா, அது யாருக்கும் தெரியாது. அவரே ஒரு மாதிரி குத்து மதிப்பா தான் சொல்றாரு. ஆனா சில பல கோடிகளை அண்ணன் கையாடல் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் பிராக்டிகலான உண்மை. ஏன்னா நொன்ன சாதாரண இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் வரும்போதே எப்படி கலெக்ஷன் ஏவுகணையை ஏவுவாரு, எப்படி பரிதாபமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு ஐஸ்கிரீமுக்கு ஏங்குற அஞ்சு வயசு குழந்தை மாதிரி அப்படி ஒரு அப்பாவித்தனமா பால்வடியும் முகத்தை வச்சுக்கிட்டு நொன்ன தன்னோட கலெக்ஷன் ஏவுகணையை இலக்கை நோக்கி எவ்வளவு நேக்கா ஏவுவாருங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நாமெல்லாம் ஆல்ரெடி பல தடவை பார்த்த விஷயம்தான். இவனுங்கெல்லாம் என்ன சாதாரண ஆளுகளா? கண் ஆபரேஷன் பண்றேன்னு அமௌண்ட்டை ஆட்டையை போட்ட கொடூரமான கும்பல் தானே இவங்க. காவேரி பிரச்சனைக்காக சூசைட் பண்ணிக்கிட்ட அந்த முத்துக்குமாருடைய அந்த அம்மா பாவம் கண்ணீர் விட்டு கதறுது, என்னோட கண் ஆபரேஷனுக்காக தான் இவங்க கலெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, எங்கப்பா காசுன்னு கேட்டா அதெல்லாம் அந்த நோட்டு செல்லாதுன்னு சொன்னாங்கல்ல, அதுல லாஸா போயிருச்சு, நாங்க என்ன பண்ணட்டும்னு அப்பாவி மாதிரி பேசுறானுங்க. என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இவனுங்களை நம்பி பத்து பைசா கொடுத்தா கூட அது வெத்து காசு தான், அஞ்சு பைசா இவங்களை நம்பி யாரும் கொடுத்துறாதீங்கன்னு அந்த அம்மா பாவம் அழுவுது. ஆனா நொன்ன இந்த மேட்ருல இந்த கட்சி ஆபீஸை ஏலத்துல எடுக்கிறது சம்பந்தமா தம்பிகள்ட்ட எல்லாம் எப்படி திரள் நிதியை திரட்டியிருப்பாரு, என்ன மாதிரி ஜகஜால கில்லாடி வேலைகளை எல்லாம் பார்த்திருப்பாருங்கிறத நினைச்சு பார்த்தா ஒரு மாதிரி டர் ஆகுது. உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அப்பாவித்தனத்தையும் ஒன்னா திரட்டிட்டு வந்து அவரோட மூஞ்சியில வச்சுக்கிட்டு தான் கெஞ்சிருப்பாரு. பாடுறா தம்பிகளா, நாட்டையே ஆளணும்னு ஆசைப்படுறான், நமக்கு ஒரு ஆபீஸ் இல்லைன்னா எப்படிரா? பார்த்து அண்ணா அக்கௌண்ட்ல ஏதாவது போட்டு விடுங்கடா, அஞ்சு பத்தா இருந்தாலும் பரவாயில்ல போட்டு விடுங்க.
முதல்ல தமிழ்நாட்டை பிடிக்கிறான், அடுத்தது இலங்கையை பிடிக்கிறான், அடுத்தது இந்தியாவை பிடிக்கிறான், அப்படியே உலகத்தையே ஆள்றான். அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இந்த ஆபீஸுக்கு நீங்க போடுற காசு இருக்கட்டும், இல்லைன்னா அடுத்த தலைமுறையெல்லாம் நம்மளை பழிக்கும்டா அப்படின்னு அப்பாவித்தனமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு கெஞ்சி கலெக்ஷனை போட்டு கலெக்ஷன் முடிஞ்சோடனே பத்திரத்தை பாக்கியராசன் பேர்ல நொன்ன பட்டா போட்டு கொடுத்துட்டாப்புல, பத்திரத்தை பதிவு பண்ணி கொடுத்துட்டாப்புல. அவ்வளவுதான். ஆக்சுவலா இந்த விஷயத்துல பல அப்பாவி தம்பிகளை மனசு விட்டானுங்க. நொன்ன எதுக்கெடுத்தாலும் உண்மைக்கும் நேர்மைக்கும் தான் தான் ஓனர் மாதிரி பேசுறாரு. ஆனா உண்மையில நடக்கிறதெல்லாம் அப்படி இல்லை. என்ன கூந்தலுக்கு கட்சியோட ஆபீஸ பாக்கியராசனுக்கு நொன்ன எழுதி கொடுத்தாரு அப்படின்னு பல தம்பிகளே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த அப்பாவி தம்பிகளை எல்லாம் குசிப்படுத்துறதுக்காக அந்த பக்கம் அறிவாளி தம்பிகள்லாம் சில பல வீடியோக்களை இறக்கி விட்டுருக்குறானுங்க. அதே இதுல நடந்த மேட்ரு என்னன்னா, உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஒரு மாதிரி உருட்டி தள்ளி இருக்கிறானுங்க. அதாவது அந்த அறிவாளி தம்பிகள்லாம் என்ன சொல்றானுங்கன்னா, பாக்கியராசன் பேர்ல அந்த பில்டிங் இருக்கிறது என்னமோ உண்மைதான், கட்சியோட தலைமை ஆபீஸே பாக்கியராசன் பேர்ல இருக்குதுங்கிறது உண்மைதான், அதையெல்லாம் யாரும் மறுக்கல. ஆனா ஏன் நொன்ன பாக்கியராசன் பேர்ல அந்த பில்டிங்கை எழுதினாரு? ஏன்னா முதல்ல ஆரம்ப கட்டத்துல அந்த பில்டிங்ல இவங்க நாம் தமிழர் கட்சியை வாடகைக்கு தான் வச்சிருந்திருக்கிறாங்க. அந்த பில்டிங் ஓனரு பேங்க்ல கடன் வாங்கியிருக்கிறாரு. அவரால் கடன் கட்ட முடியாதனால ஒரு கட்டத்துல அந்த கட்டடம் ஏலத்துக்கு வருது. இமீடியட்டா அந்த கட்டடத்தை ஏலத்துல எடுத்துடணும்னு நொன்ன ஆசைப்படுறாரு. ஆனா அந்த நேரம் பார்த்து நொன்னன் கையிலையும் கட்சியிலையும் காசு இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியாம நொன்னன் கையை பிசைஞ்சுக்கிட்டு நிற்கும் போதுதான் ஆபத் பாந்தவனா இந்த பாக்கியராசன் உதவி இருக்கிறாரு. அவருடைய சொத்து பத்துகளை சொத்து பத்துகளை எல்லாம் அடமானம் வச்சு காசை திரட்டி கொண்டு வந்து அண்ணன் கையில கொடுத்துருக்கிறாரு. நொன்ன அந்த காசை வச்சுதான் அந்த பில்டிங்கை ஏலத்துல எடுத்திருக்கிறாரு. தக்க சமயத்துல உதவி பண்ண பாக்கியராசுடைய அந்த உயரிய குணத்தை மதிச்சு, அவருடைய தாராள மனசை மதிச்சு நொன்ன அந்த பில்டிங்கை அவர் பேர்லயே எழுதி கொடுத்துட்டாரு. ஸோ அப்பாவி தம்பிகளான நாமெல்லாம் என்ன பண்ணணும்னா, நொன்ன மாதிரியே பாக்கியராசனுடைய தியாகத்தை நாமளும் மதிக்கணும். பாக்கியராசனை என்னைக்கும் கோயில் கட்டி கும்பிடணும். புரிஞ்சுக்குங்கடா ஆமை குஞ்சுகளான்னு அறிவாளி ஆமை குஞ்சுகள்லாம் அப்பாவி ஆமை குஞ்சுகளுக்கு வகுப்பெடுக்கிறானுங்க. இது ஒரு மாதிரி சூழியா சிரிக்கிற மேட்ருன்னு வைங்க. ஏன்னா பாக்கியராசன் பணம் ரெடி பண்ணி கொடுத்தாருன்னா அவர் பேர்ல அந்த பில்டிங்கை ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு. இதுல தியாகம் எங்கிருந்து வந்ததுன்னு எனக்கு புரியல. இப்போ நான் காசு போட்டு ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறேன், அதை நான் என் பேர்ல எழுதிக்கிறேன், இதுல என்ன வெங்காய தியாகம் இருக்குது? இவனுங்க அப்படி பேசிக்கிட்டு திரியிறானுங்க. ஆக்சுவலா பாக்கியராசன் உண்மையிலேயே காசு கொடுத்திருந்தா நொன்னனை அவன் துளி கூட மதிக்கலன்னு அர்த்தம். நொன்னம் பேசுற அரசியலை எல்லாம் மயிருக்கு சமமா கூட மதிக்காம பொச்சில போட்டு தேய்ச்சிட்டு போயிட்டே இருந்தான்னு அர்த்தம். நான் காசு கொடுத்துருக்கேன்ல, மூடிக்கிட்டு அந்த பில்டிங்கை என் பேர்ல எழுதுன்னு அவன் மேட்ரை சிம்பிளா முடிச்சிருக்கிறான்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை சொல்றதுக்கு இவனுங்கெல்லாம் யாரு? இந்த மாதிரி பீத்த கதையை சொல்லி அப்பாவி ஆமை குஞ்சுகளை ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபை பண்ண முயற்சி பண்றதுக்கு இந்த அறிவாளி ஆமை குஞ்சுகள்லாம் யாருங்கிறேன். ஏன்னா இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லணும்? இந்த குற்றச்சாட்டை இந்த வீடியோவில் பேசின இந்த முன்னாள் தம்பி மட்டும் இல்லை, பல முன்னாள் தம்பிகள் வச்சுட்டாங்க.
அந்த பில்டிங்க்கு எல்லாரும் காசு போட்டிருக்கிறான், அதை எப்படி நொண்ணன் பாக்கியராசன் பேர்ல எழுதலாம் அப்படின்னு ஒண்ணுக்கு பத்து பேர் பல தடவை கேட்டாங்க. இன்ஃபேக்ட் காளியம்மா அந்த நத்தம் சிவசங்கரன்லாம் அது சம்பந்தமா நொண்ணங்கிட்ட ஆர்கியூ பண்ணி தான் அந்த பேச்சே வந்திருக்குது. காளியம்மாவை ம பிசிறு மசுறு நத்தம் சிவசங்கரன்லாம் பிசிறு அவங்களையெல்லாம் தட்டிட்டா அத்தோட மேட்ரு முடிஞ்சதுன்னு நொண்ணன் சொன்னது அந்த பாக்கியராசன் கிட்ட தான். பாக்கியராசனுக்கும் நொண்ணனுக்கும் இடையில நடந்த கான்வர்சேஷன் தான் அந்த மேட்ருன்னு வைங்க. சரி விடுங்க, இதுக்கு யார் பதில் சொல்லணும்? நொண்ணன்ல சொல்லணும். நொண்ண வந்து சொல்லணும், யாருமே காசு கொடுக்கலப்பா, அந்த பில்டிங்கை ஏலத்தில் எடுக்கும்போது பாக்கியராசன் தான் காசு கொடுத்தாரு, என்கிட்ட காசு இல்லை, நாளைக்கு கட்சியில காசு வரும்போது பாக்கியராசன் கிட்ட இருந்து அந்த இடத்த மீட்டு கட்சி பேர்ல எழுதிடுவான், அது வரைக்கும் அது பாக்கியராசன் பேர்ல தான் இருக்கும், ஏன்னா பணம் பாக்கியராசன் கொடுத்தது அப்படின்னு நொண்ணன் சொல்லணும். சொல்லுவாராடா ஆம குஞ்சுகளா? அப்படி நொண்ணன் சொன்னாருன்னா அவர் சோத்துல அவரே மண்ணள்ளி போட்டுக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா கட்சி ஆபீஸை ஏலத்தில் எடுக்கிறதுக்காக யார் யாரெல்லாம் திரள் நிதி கொடுத்தா, எந்த தம்பி எவ்வளவு கொடுத்தான்னு எனக்கு உங்களுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம், நொண்ணனுக்கும் தெரியும், கொடுத்த தம்பிகள் அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். ஒரு பத்து தம்பிகள் வெளியில வந்து பேசினானுங்கன்னா நாரி போயிடும். நான் நானும் தான் அந்த இதுக்கு காசு கொடுத்துருக்கிறேன், நொண்ணன் பாக்கியராசன் காசுன்னு சொல்றதெல்லாம் பச்சை பொய்ன்னு ஒரு பத்து அப்பாவி தம்பிகள் பப்ளிக்ல பேசினாவே நொண்ணனுடைய அந்த உலக உத்தமர் கோட்டை ஊழல் ஒழிப்பு போராளிங்கிற அந்த பித்தலாட்டமெல்லாம் அத்தோட மண்ணோட மண்ணா போயிடும். அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இந்த விஷயத்துல ரெண்டு தான் உண்மையா இருக்க முடியும். ஒன்று, நொண்ணனுக்கும் பாக்கியராசனுக்கும் பழைய குடுக்கல் வாங்கல் ஏதாவது இருக்கலாம், ஆடியோ வீடியோ சங்கதிகள் ஏதாவது பாக்கியராசன்கிட்ட நொண்ணன் சம்பந்தமா வலுவா சிக்கியிருக்கலாம். ஸோ அந்த பில்டிங்கை என் பேர்ல எழுது எழுதுறியா இல்லை என்கிட்ட இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியில விடவா அப்படின்னு அவன் ஒரு மிரட்டு மிரட்டா நொன்ன வேற வழி இல்லாம அந்த இடத்த பட்டா போட்டு கொடுத்துருப்பாப்புல. இல்லைன்னா பாக்கியராசன் நொண்ணனோட பினாமியா இருக்கலாம். நம்ம நடத்துறது கட்சியா, அது என்னைக்கு வேணும்னாலும் கலைச்சிட்டு போக போறான், கம்பெனி தானே, கம்பெனியில் வர்ற ப்ராஃபிட்ல பினாமி பேர்ல சொத்து வாங்கி போடுறோம்னா நொண்ணன் பாக்கியராசன் பேர்ல அது ஒரு பிரா பினாமி ப்ராப்பர்ட்டியா வச்சிருக்கலாம். பின்னாட்களில் நொன்னம் பேருக்கோ இல்லை நொண்ணனின் உற்றார் உறவினர்கள் பேருக்கோ அது மாறும், அவ்வளவுதான். ஊருக்குள்ள நான் தான் உண்மைக்கும் நேர்மைக்கும் ஓனர்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கிற அத்தனை இத்து போனவங்களோட யோகிதையும் இதுதான், நொண்ணன் சீமானோட யோகிதையும் இதுதாங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.